Taste Daily. Taste the Daily.
Thiru Jawahar Ali sir, உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற எழுச்சி பயணத்தோட எதிர்க்கட்சி தலைவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வராரு. செல்லும் இடமெல்லாம் வந்து லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்காங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப தயாராகிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
மேடம், அதாவது வந்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒலிக்கக்கூடிய குரல் என்னன்னா பை பை ஸ்டாலின்ங்கிறதான். ஏன் அந்த பை பை ஸ்டாலின் சொல்றாங்கிறது ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது, அண்ணா திமுக ஆட்சிக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்திருக்குது.
ம்
திமுக ஆட்சிக்கு வந்தா அதிகமா அஞ்சு வருஷத்துக்கு மேல அவங்க ஆட்சி செய்த வரலாறு இது வரைக்கும் இல்லை. ஆனால் இன்னைக்கு என்னன்னா இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி இனிமேல் எப்பொழுதுமே ஆட்சிக்கு வரக்கூடாது என்கின்ற நிலையில் மக்கள் உறுதியாக இருக்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறாரு. போற இடங்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள், அது தன்னிச்சையாக மக்கள் கூடுகிறார்கள். இளைஞர்கள், தொழிலாளர்கள், பெண்கள், முதியவர்கள், ஆண்கள், அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும். ஈவன் வந்து நீங்க சொல்லலாம், இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்திருக்கனால சிறுபான்மை மக்கள் வந்து ஆதரிப்பாங்களா, ஓட்டு போடுவாங்களான்னு ஒரு மாயை கிளப்பி விட்டுட்டு அப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்பக்கூடிய நிலையில கூட சிறுபான்மை இஸ்லாமிய பெண்கள் வந்து கூட்டம் கூட்டமா வந்து நிக்கிறாங்க. இந்த எழுச்சி வந்து இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல இருந்ததுல. இந்த எழுச்சி எப்ப இருந்ததுன்னா ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக ரெண்டாயிரத்தி ஒன்னில் திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டு அன்றைக்கு படுதோல்வி அடைந்தார்கள். அதே போலதான் ரெண்டாயிரத்தி
இல்ல சார், ஒரு மிகப்பெரிய கட்சி ஆஹ் இதுக்கு முன்னாடி முதலமைச்சரா இருந்திருக்காரு அப்படின்ற பட்சத்துல மக்கள் கூடலாம் இல்லையா? இது தமிழ் திமுக தமிழ்நாட்டுல இருந்து வீட்டுக்கு அனுப்புற இதுன்னு எப்படி எடுத்துக்கலாம்?
மேடம், இன்றைக்கு மக்கள் படக்கூடிய, ஏன்னா ஒரு ஆட்சி எப்படி சிறப்பா இருக்கணுங்கிறதுக்கு எல்லாம் வந்து ஒரு சிறப்பான முறையில ஆட்சியை கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். இந்த ஒரு ஆட்சி எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அந்த தமிழ்நாட்டை அழிச்சுவிடும், மக்களை வந்து மிகப்பெரிய வேதனைக்கு உள்ளாக்கிவிடும் என்பதற்கு எடுத்துக்காட்டு ஸ்டாலின் ஆட்சி. அப்போ மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, இந்த ஆட்சி இருந்ததுன்னா இனிமே தமிழ்நாட்டு கஷ்டம் எங்களுக்கும் கஷ்டம், போதும் போதும் இந்த ஆட்சி என்கிற நிலையில தான் பை பை சொல்றாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு படக்கூடிய கஷ்டங்கள் இது வரைக்கும் எந்த காலத்திலும் இவ்வளவு கஷ்டங்கள் படல. சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டுல உருவாயிருக்கிறது. அதாவது அதான் நான் சொல்றேனே, அஞ்சு முறை அஞ்சு வருஷம் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா பத்து வருஷத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த முறை மக்களுடைய எண்ணம் இனிமேல் எப்பயும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் உறுதியோடு இன்றைக்கு மக்கள் கூட்டம், நீங்க கோவையா இருக்கட்டும், அதன் பிறகு நேற்றைக்கு விழுப்புரமாக இருக்கட்டும், இன்றைக்கு பொதுச் செயலாளர் இன்றைக்கு கடலூர்ல பிரச்சாரத்தை கடலூர்ல பிரச்சாரத்தை இன்னைக்கு மாலை தொடங்குறார்.
கடலூர் மாவட்டம்.
அதற்கு முன்பாக ஒரு தேர்தல் பிரச்சாரம் ஒரு அதிகாரமிக்க ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் என்பதற்கு எடுத்துக்காட்டு எங்களுடைய பொதுச் செயலாளர். அந்த ஊர் பகுதியை போய் அந்த மக்களை எல்லாம் முதல்ல வந்து அங்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள், தொழிலாளர்கள் அவர்களெல்லாம் சந்திக்கிறார். அவர்களுடைய குறைகளை கேட்கிறார். அந்த குறைகளுக்கு அவர் எல்லாம் பதில் சொல்றாரு. தொழிலாளர்களை, நெசவாளர்களை, விவசாயிகளை, இன்றைக்கு சிறு குறு தொழில் செய்பவர்களை எல்லாம் சந்தித்து அவர்களுடைய குறைகளை எல்லாம் கேட்டுட்டு அதன் பிறகு மக்கள் கிட்ட நேரடியா பிரச்சாரம் பண்றாரு. இதுதான் ஒரு தலைமைக்கும் ஒரு பிரச்சாரத்துக்கு அழகு. ஆனால் ஸ்டாலின் என்ன பண்றாரு? ஒரு வீட்டுல போய் நீங்க பாத்தீங்கன்னா கோபா இது ஆழ்வார்பேட்டையில ஒரு வீட்டுக்கு போறாரு. அந்த வீடு எப்படிப்பட்ட வீடுன்னா ஏற்கனவே அது திமுக வீடு, திமுக காரருடைய வீடு நல்லா தெரியுது. பெரிய பணக்காரரா இருக்காரு, வீட்டுக்குள்ளேயே போட்டிங் இருக்கு, வீட்டுக்குள்ளேயே வந்து சோபா போட்டு வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு போக கூட ஒரு மிகப்பெரிய பணக்கார வீட்டுக்குள்ள உட்கார்ந்து சோபா உட்கார்ந்து அதை டிவியில காட்டுறாங்க. அப்போ நீங்க வந்து ஒரு காட்சிக்காக மக்களை வந்து எப்படியோ வந்து சினிமா ஷூட்டிங் காண்டு பண்றீங்க. ஆனால் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி என்ன பண்றாரு, மக்களோட மக்களா மக்களில் நான் ஒருவன் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு பிரச்சார களத்தை அமைத்திருக்கிறார். ஒரு மாபெரும் எழுச்சி வந்திருக்குது.
இந்த லட்சக்கணக்கான மக்கள் கூடுவது தேர்தலில் எதிரொலிக்குமா சார்?
இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, நிச்சயமாக இது வந்து அதான் சொல்றேனே, தேர்தல்ல ஒவ்வொரு காலகட்ட தேர்தல்ல கூட்டி வர்ற கூட்டம் ஒண்ணு இருக்கு. ஒவ்வொரு கட்சிக்கு தானா சேர்ற கூட்டம் ஒண்ணு இருக்குது. நீங்க இந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்களை பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னா அந்த கூட்டி வர்ற கூட்டமா இருக்கா? நிச்சயமாக இல்லை. எழுச்சி எல்லாம் இளைஞர்கள் வர்றாங்க. இப்படிப்பட்ட எழுச்சி ஏற்படுதுன்னா இந்த ஆட்சியின் மீது உள்ள அவர்கள் அண்ணா திமுக காரர்களானா நிச்சயமா இருக்க முடியாது. அவர்கள் பொதுவான மக்கள். இந்த ஆட்சியின் ஏற்பட்ட ஒரு கோபம் அவர்களுக்கு. அவர்களுக்கு எப்படி கோபம் வந்துச்சு? இந்த தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? யாரையாவது சொல்ல சொல்லுங்க. லாக்அப் டெத் இருபத்தஞ்சு லாக்அப் டெத் ஆயிருக்கு. மின் கட்டணம் ஆயிரம் ரூபாய் வந்து பெண்களுக்கு உதவி தொகையை கொடுத்துட்டு இன்னைக்கு நாலாயிரம் ரூபாய் எப்படிங்கிட்டாங்க. மின் கட்டணம் மாசம் மாசம் மின் கட்டணம் வசூலிப்பேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? எதுவுமே இல்லை. விலைவாசி இன்றைக்கு அத்தியாவசிய பொருளோ அரிசி பருப்பு வாங்க முடியாத சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்குன்னு சொல்றாரு முதலமைச்சர் எடப்பாடி, முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனா பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்குன்னு சொல்லக்கூடிய ஸ்டாலினுடைய விடியாத ஆட்சியில தான் ஒரு டோல்கேட்டுக்கு கூட பணம் கட்ட முடியாத ஒரு அரசு பஸ்களை ஜப்தி பண்ண சொல்லி ஸ்டாப் பண்ண சொல்லி அங்க இது வருது. இப்ப எப்படி பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்க முடியும்? நீங்க டோல்கேட்டு கூட பணம் கட்ட முடியல ஒரு அரசு பஸ்ஸால. அப்ப தமிழ்நாட்டுல எப்படி வந்து பொருளாதாரம் முன்னேறி இருக்க முடியும்? ஆகவே நீங்க வந்து சிறு குறு தொழில் செய்யறவங்களா இருக்கட்டும், இன்றைக்கு விவசாயிகளா இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் மிகப்பெரிய, அதாவது அதிருப்தி என்பது வேறு, கோபம் என்பது வேறு, வெறுப்பு என்பது வேறு. அதை விட உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழக மக்கள், ஒட்டுமொத்த சமுதாய மக்களும் இன்றைக்கு இருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றோம், நீங்க பாய் பாய் ஸ்டாலின், இனிமேல் நீங்கள் எப்பவுமே தமிழ்நாட்டுக்கு வரவே தேவையில்லை, உங்களை இதோட ஒழிச்சு கட்டி தான் தீர்வோங்கிற ஒரு சபதம் ஏற்று ஒரு மாபெரும் கூட்டம் இன்றைக்கு கூடுகிறது. இன்னொன்னு, நீங்க நீங்க இந்த ஏன் இந்த ஆட்சி வரக்கூடாது என்பதற்கு அரசு ஊழியர்களுடைய நிலையை எடுத்து பாருங்க. அரசு ஊழியர்களுடைய நிலை என்னன்னா, நீங்கள் பொய்யான வாக்குறுதிகள் சொன்னீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்லி இருபது லட்சம் அரசு ஊழியர்களை ஏமாற்றி அவர்கள் மூலியம் ஐம்பது லட்சம் ஓட்டுகளை பெற்றார்கள். நீங்க இப்ப இந்த முறை சாத்தியமா? அரசு ஊழியர்கள் நிச்சயமாக ஓட்டு போடுவாங்களா? போக்குவரத்து ஊழியர்கள் அவர்களுக்கு போனஸும் கொடுக்கல, அவர்களுக்கு வருட வருடம் கொடுக்கக்கூடிய அந்த கூடுதல் நிதியும் கொடுக்கல. அவர்கள் போராட்ட களத்தை எப்பயுமே அமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் பெண்கள், பெண்களை கேலி கிண்டல் பண்றது, ஓசி பயணம் சொல்றது, பெண்களை இன்னும் சொன்ன போனா ஒரு மதத்தை
யாரோ ஒரு சிலர் தானே சார் அப்படி பேசுறாங்க, அதனால ஆட்சி மீதையே திமுக மீதே அதிருப்தி இருக்கும்னு எப்படி எடுத்துக்கிறது?
ஒரு சிலர் இல்ல மேடம், குறிப்பாக அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களும் வந்து பெண்களை கேலி கிண்டல் செய்யறாங்க.
ம் ம்
ஏன் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவரே வந்து பெண்களை கிண்டலா பேசுறாரு, தேவையில்லாம சனாதனத்தை பத்தி இழுக்கிறாரு.
ம்
ஒரு மதத்தை பற்றி, ஒரு மதத்தினுடைய கோட்பாடுகளை, ஒரு மதத்தினுடைய வழிபாடுகளை கொச்சப்படுத்துவதற்கு அது யாருக்கும் அதிகாரம் இல்லை. அது எப்படிப்பட்டவராக இருக்கட்டும், அது யாராக இருந்தாலும் சரி, அவருக்கு அதிகாரம் இல்லை. கொச்சப்படுத்தும் போது அது காயப்படுத்தாதா மக்களை? விவசாயிகளுக்கு என்ன சொன்னீங்க? நாங்கள் வந்து கடன் உதவியை ரத்து செய்வோம்னு சொன்னீங்க. நீங்க நெல்லுக்கும் கரும்புக்கும் நாங்க கூடுதல் ஒரு இது தருவோம், மானியம் தருவோம்னு சொன்னீங்க. செஞ்சீங்களா? கல்வி கடனை ரத்து செஞ்சீங்களா? இன்றைக்கு நாலு வருஷமாச்சு லேப்டாப் கொடுத்து. லேப்டாப் கொடுக்காம ஒவ்வொரு பிளஸ் டூ மாணவர்கள் வருஷத்துக்கு ஒரு பத்து லட்சம் மாணவர்கள் இன்றைக்கு பதினெட்டு வயசே நிரம்பி இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் கடுமையான கோபத்தில் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் சிறுபான்மை மக்கள் அவர்களுக்கு சொன்ன வாக்குறுதிகள் எதையும் செய்யல. நீங்க ஒரு ஜீபூம்பா காட்டி மக்களை ஏமாற்றி ஒரு ஓட்டுக்களை பெற்று விட்டுலாம், அதெல்லாம் நான் வந்து பணம் இருக்குங்கிற ஒரு மப்புல நீங்க வந்து இருக்கிறீங்க.
சரிங்க சார். இப்போ
காரணம் வந்து அந்த மப்பு உருவானதுக்கு காரணம் வந்து உங்களுக்கு டாஸ்மாக்ல உங்களுக்கு பெரிய தொகை வந்து இருக்கு, பெரிய அளவுல கோடி கோடியா சம்பாதிக்கிறீங்க.
இப்போ எதிர்கட்சி தலைவர் போற இடத்துல எல்லாம் சிறுபான்மையினர் வராங்க, அதிகமா வராங்க அப்படின்னு சொல்றீங்க.
இன்னைக்கு சொல்ல போனீங்கன்னா
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்து வச்சதுனால சிறுபான்மை மக்கள் எதிரா இருக்காங்கன்னு அவங்க சொல்றாங்க.
மேடம், அதாவது வந்து இப்ப திமுகக்கு என்னண்டா, எப்படியாவது சிறுபான்மை மக்களை ஓட்டுக்களை பெறணும், அதுக்காக எப்படியெல்லாம் தில்லாலங்கடி பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிறுபான்மை மக்களுக்கு தெரியும், அவர்கள் நம்ம பயன்படுத்துறாங்க. அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி சிறுபான்மை மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகளை எதுவுமே நிறைவேற்றல. இவங்க தேவைக்காக வந்து நீங்கள் பிஜேபி எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறாங்க. கடந்த காலங்காலத்துல பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு தேவை என்றால் முஸ்லிம்கள் அல்ல, கிறிஸ்தவர்கள் அல்ல, அவர்களுடைய கழுத்துல காலை வச்சு மிதிச்சு அவர்களை கொன்று விட்டு கூட ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்தவர்கள் இவர்கள்.
அப்போ அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து பயந்துதான் அவங்க அந்த மாதிரி கிளப்பி விடுறாங்கன்னு சொல்றீங்க.
கோவையில குண்டு நீங்க இது அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு புறம் இருந்தா கூட இது தேர்தலுக்காக ஒரு ஏற்படுத்தப்பட்ட ஒரு கூட்டணி. ஒரு மகா வந்து இன்றைக்கு மக்களுடைய விரோதமாக இருக்கக்கூடிய ஒரு மே ஒரு மாபெரும் சக்தியை எதிர்ப்பதற்காக ஒரு கூட்டணி செஞ்சிருக்காங்களே இல்லையா, கொள்கையான கூட்டணி அல்ல. இந்த கூட்டணி மூலம் இந்த தேர்தல் களத்தில் திமுகவை தோற்கடிக்கணும். நான் கேட்கிறேன், சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் இதுவரைக்கும் நீங்க இந்த நாலு வருஷத்துல முஸ்லிம்களுக்காக செய்த ஒரே ஒரு திட்டத்தை ஸ்டாலின் சொல்ல முடியுமா? நான் பல விவாதங்களையும் நான் கேட்டிருக்கேன், யாருமே சொல்றதில்ல, பழைய கதையே சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் கோவையிலே கலவரம் ஏற்பட்ட போது அது திமுக ஆட்சி, பத்தொன்பது இஸ்லாமியர்களை சுட்டுக் கொன்றவர் அவர்கள். பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பிறகுதானே இதே சாட்சாத் பிஜேபியோட போய் கூட்டணி சேர்ந்தாங்க. இது குஜராத்ல கலவரம் ஏற்பட்ட பொழுதுதானே அன்றைக்கு கருணாநிதி இங்க ஆட்சியில இருக்கிறார், அது பிஜேபி ஆட்சி. அன்றைக்கு கருணாநிதி அவர்கள் சொன்னது என்ன? நீங்க அது வந்து வேறு மாநிலத்து பிரச்சனை, மோடி நல்லவர் வல்லவர், பிஜேபி தீண்டு தீண்டத்தகாத கட்சி அல்ல. நான் என்ன சொல்றேன், நான் பிஜேபி ஆதரித்து பேசக்கூடிய நிலையில் நான் இல்லை. ஆனால் நீங்கள் உங்க சுயநலத்துக்காக உங்கள் தேவைக்காக பிஜேபியை ஆதரிப்பதும் ஓட்டுக்காக சிறுபான்மை மக்களை ஏமாற்றி பிஜேபியை எதிர்ப்பது என்கின்ற அந்த நாடகத்தை ஆடுறீங்களே, அதை தான் தவறு என்று சொல்கிறேன். நீங்கள் என்றைக்கு சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவா இருந்து சிறுபான்மை மக்களுக்காக என்ன திட்டங்களை கொண்டு வந்தீங்க? ஏன் மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உயர்த்தி தரேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? செச்சார் கமிட்டி பரிந்துரைகளை நிறைவேற்றுவேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? நீங்கள் சிறை கைதிகளை விடுதலை செய்வோம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? இன்னும் சொல்ல போனா தாம்பரத்துல அஸ்தினாபுரம் என்ற இடத்துல வந்து இஸ்லாமியர்கள் வீடுகள் எல்லாம் இடிச்சீங்க. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சாபமிட்டார்கள். இதெல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. அப்ப அதனால ஒவ்வொரு
ஆனா மாற்று இடம் தரேன்னு தானே சார் சொல்லியிருக்காங்க.
என்ன மேடம் மாற்று நீங்க ஐம்பது வருடம் அங்க இருக்க கூடாங்க இருக்கிறாங்க, மாற்று இடம் எங்கேயோ கொண்டு பத்து கிலோமீட்டர் தூரத்துல போய் ஒரு மாற்று இடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் நீங்க கால்வா ஓரமா ஆற்று படுகையிலும் பெரிய பெரிய ஜமீன்தார்களும் கோடீஸ்வரனும் இன்றைக்கு பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் வச்சிருக்காங்களா, அவங்கள முதல்ல காலி பண்ணலாமே.
மாற்று இடம் தருவோம்.
நீங்க மேடம் எப்பயுமே ஒண்ணு சொல்றேன், அது இல்லாம பொதுவாவே நம்ம பேசுனா உண்மை சொத்து வரி இன்றைக்கு படுபாதாளத்துல உயர்ந்து போயிருக்கு. அடி அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு உயர்ந்து போயிருக்கு. மின்சார கட்டணம், போக்குவரத்து கட்டணம், பத்திரப்பதிவு, எங்க போனாலும் நீங்க ஊழல் இல்லாம ஒரு விஷயம், யாரு பணம் வாங்காம ஒரு விஷயத்த எதுவுமே பண்றதில்ல அந்த அளவுக்கு. ஏன்னா நீங்க இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு ஓட்டு போட்ட பலர் அற வழக்கறிஞர்கள்லாம் சொல்றாங்க, இந்த ஆட்சியில பத்திரப்பதிவு கூட பண்ண முடியலங்க, பத்திரப்பதிவு பண்ணாலே இன்னைக்கு இவ்வளவு தொகை ஒதுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறாங்க.
சரி,
அந்த நிர்பந்தம் பணம்லாம் மூர்த்திக்கு போகுது. நான் ஏன் சொல்றேன்னா, இந்த ஒவ்வொரு பிரச்சனையிலும் மக்கள் மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. இந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது இல்ல இந்த கஷ்டத்தை இல்ல ஒரே ஒரு நிமிஷம், இந்த கஷ்ட
புரியுது புரியுது சார், புரியுது. அதிகமா சிறுபான்மை மக்கள் வந்து எந்த கோரிக்கையும் அவர் திமுகல வந்து நிறைவேற்றல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. புரியுது உங்களுடைய ஆதங்கம். தொடர்ந்து பேசலாம் சார்.
இல்ல இல்ல ஒரே ஒரு நிமிஷம், நான் ஒரே ஒரு நிமிஷம். அதாவது சிறுபான்மை மக்களை மட்டும் நான் குறிப்பிட்டு பேசல. இன்றைக்கு பெரும்பான்மை மக்கள் என்ன சொல்றாங்க, ஒரு மதத்தை கொச்சப்படுத்தி பேசுவதை எந்த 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 மத மக்கள் ஏத்துக்குருவாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்கள் எந்த மதம் ஏத்துக்குறாங்க? ஒரு பெரும்பான்மை மக்கள், சிறுபான்மை ஏன்னா கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கார்கள், இஸ்லாமியரும் பாதிக்கப்பட்டிருக்கார்கள், இந்துக்களும் பாதிக்கப்பட்டிருக்கார்கள். ஆனால் அண்ணா திமுக என்னன்னா, இப்ப பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்தாலும் அது ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு சிறுபான்மை மக்களை அரவணைக்க கொடுக்கணும்.
பேசலாம் சார், பேசலாம் சார், பேசலாம் சார்.
இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு ஐந்து லட்சம் கோடி கடன் வச்சிருக்காங்களே, இந்த கடன் தொகைனா யாருடைய தலையில விழுவுது?
அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
ஒரு இந்த நாலு வருஷத்துல இவர்கள் வாங்கிய தொகை மட்டும் அஞ்சு லட்சம் கோடி.
வர வர சார், உங்ககிட்ட வர சார். அடுத்ததான் ஜவஹர் அலி சார், அதிமுகவினுடைய தேர்தல் வியூகம் ஜெயிக்குமா, திமுகவினுடைய தேர்தல் வியூகம் ஜெயிக்குமா?
இல்லை, இது அதாவது வந்து வியூகம் இல்லை. இன்ன இன்றைக்கு மக்களுடைய மனநிலை வந்து இந்த ஆட்சியை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பணுங்கிற மனநிலை வந்து தெளிவா இருக்குது. இந்த வியூகம் அமைக்கிறதுக்கே தேவையில்லை. இந்த வியூகம் ஒருபுறம் அது தேர்தலுக்காக எங்களுடைய பொதுச் செயலாளர் அமைச்சு பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சுட்டாரு. அன்றைக்கு நேத்துக்குன்னா பாத்தீங்கன்னா ஒரு பெண் கேட்கிறாங்க, ஐயா எப்பயா இந்த ஆட்சி போவோம், எப்பயா நீங்க வருவீங்கன்னு கேட்கிற அந்த ஆதங்கத்தும் தெரியுதுல, அதனுடைய மக்களுடைய வெளிப்பாடு. ஒரு இந்த விவாதத்தின் மூலம் ஒரு சின்ன கருத்தை சொல்றேன், தவறா எடுத்துக்கிற வேண்டாம். நாம இந்த விவாதத்தின் மூலம் திமுகவினுடைய பொய்களை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய நோக்கம் இருக்கு. ஆனா அவரு வந்து நம்ம நண்பர் தமிழ்வேந்தன் ஒரு பொய்ய சொல்றார், அதை உடைக்க வேண்டிய இது வந்து நம்ம அரசியல் விமர்சகரா இருக்க அன்பு சகோதரர் வில்சனா இருக்கட்டும், அக்னிசனா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், அந்த பொய்களை வந்து விளக்கமா உடைச்சாதான் அது நல்லா இருக்கும். அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, அடுத்த விஷயத்துக்கு போயிடுறாரு, அது இந்த பொய்யனுடைய விளக்கம் கொடுக்குறாரு. நீங்க அடுத்த விஷயத்துக்கு போறாரு, நீங்களும் ஜம்ப் பண்ணிக்கிட்டே போயிட்டீங்கன்னா பொய்கள் தான் நிற்கும். அந்த பொய் இப்ப நீட்டுங்கிறாரு, நீட்டு ஏன் உடைச்சீங்கன்னு அக்னீஸ்வரர் கேட்டாருன்னா நீங்க மாத்த வேண்டியதானேங்கிறாரு. நீங்க தானே வாக்குறுதி கொடுத்தீங்க, நீங்க எதுக்கு இவ்வளவு எம்பிக்கள் இருக்கிறீங்க? அந்த நீட்டுக்காக பாராளுமன்றத்துல ஒரு முறை பேசியிருக்கீங்களா? அந்த நீட்டுக்காக பாராளுமன்றத்தை ஒரு முறையா முடக்கி இருக்கீங்களா? அப்போ உங்களுடைய செயல்பாடு என்ன?
அப்ப கேட்டு அவங்களுடைய பொய்யை உடைக்கணும். அதை விட்டுட்டு இன்னொன்னு திடீர்னு ஒரு ஒரு பொய்யை நடுவுல புகுத்தி விட்டாரு. இப்போ எப்படி எப்படி திமுக ஐடி விங் பண்ண மாதிரி கல்வி நிதியை வந்து எல்லாம் வந்து கல்விக்காக தானே பண்றோம் அப்படின்னு சொல்றாரு. ஏங்க, கல்விக்காக ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி இன்றைக்கு அதாவது லேப்டாப் கூட கொடுக்கல. அந்த நிலையில தமிழ்நாடு இருக்குது. அந்த ஐம்பதாயிரம் கோடி என்ன ஆச்சுன்னா, அறநிலைத்துறைக்கான ஒதுக்கப்பட்ட நிதியை நீங்க இன்னைக்கு ஒரு கல்லூரி ஆரம்பிக்கிறீங்க வைங்களேன், அடுத்த வருஷம் என்ன பண்ணுவீங்க? அறநிலைத்துறையிலிருந்து தான் அந்த அந்த கல்லூரிக்காக நீங்க வேலையாட்கள், அரசு அந்த ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்கும் போது வருமானம் குறைஞ்சிருச்சுன்னா அந்த கல்லூரியை மூட வேண்டிய கட்டாயத்துக்கு அரசாங்கம் ஏற்படும். அததான் எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்றாரு. நிதி மேலாண்மையை பற்றி மட்டும்தான் சொல்றாரு தவிர நீங்க ஏன் அந்த அறநிலையத்துறையில கல்வியை ஓபன் பண்ணுன்னு சொல்லல. நாங்கள் பதினோரு மருத்துவக் கல்லூரி ஓபன் பண்ணோம், நாற்பத்தி ஏழு அரசு கலை கல்லூரிகள் ஓபன் பண்ணோம், சட்ட கல்லூரிகள் ஓபன் பண்ணோம், வேளாண்மை கல்லூரிகள் ஓபன் பண்ணோம், கால்நடை பூங்கா ஓபன் பண்ணிருக்கோம். நீங்க எத்தனை கால்நடை பூங்கா ஓபன் பண்ணிருக்கீங்க? எத்தனை சட்ட கல்லூரி ஓபன் பண்ணிருக்கீங்க? எத்தனை மருத்துவ கல்லூரி ஓபன் பண்ணிருக்கீங்க இந்த நாலு வருஷத்துல? ஒரு விளக்கத்தை சொல்லுங்க. இதை செஞ்சிருக்கேன்னு சொல்லுங்க.
அனிதாவினுடைய பெயர்ல மருத்துவக் கல்லூரி தொடங்குறதா சொன்னாங்களே சார்.
எங்க மேடம்?
அனிதா அனிதான்ற பெயர்ல மருத்துவக் கல்லூரி தொடங்குறதா சொன்னாங்க.
அதை கேளுங்க, தெளிவா கேளுங்க. அத அந்த கேள்வியை கேட்டு அந்த கேள்விக்கான பதில முழுமையா வாங்கி உடைங்க. அதை விட்டுட்டு அவர் ஒவ்வொரு ஒவ்வொரு பதில சொல்லிட்டு அடுத்து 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 இந்த மாதிரி கூட்டணி சேர்ந்தீங்க.
சரி,
அம்மா ஒரு முறை சொன்னாங்க, அம்மா ஒரு முறை சொன்னாங்க கூட்டணி பிஜேபியோட கூட்டணி இல்லைன்டாங்க.
புரியுது புரியுது சார்,
அதற்கு பிறகு பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தாங்க. ஏன்னா நீங்க அவரு ஜம்ப் பண்ண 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 நம்ம போகிறதுனால என்ன ஆயிடுனா,
புரியுது சார். மடை மாற்ற வேலையை தான் பாக்குறாரு அவரு, டைரக்டா ஆன்சர் பண்ணலன்னு சொல்றீங்க. உங்களுடைய ஆதங்கம் புரியுது. நன்றி நன்றி சார், நன்றி.
அவருடைய அவருடைய இருங்க மேடம், ஒரு நிமிஷம் இருங்க மேடம். ஒரு அண்ணா திமுக செய்தி தொடர்பாளருக்கு நேரம் கொடுக்கலன்னா இந்த விவாதம் நல்லா இருக்காது.
அண்ணா உங்க வீட்டு டிவி என்னது?
செய்தி தொடர்பாளருக்கு டைம் கொடுங்க.
நீங்கள் டைம் எடுத்தால் எப்படிண்ணா?
நேரம் இல்ல, நேரம் இல்ல சார்.
கேளுங்க, இருங்க ஒரு நிமிஷம் கேளுங்க,
உங்கள் ப்ராப்பர் சேனல் இது.
ஜவஹர் அலி சார், நேரம் இல்ல. நான்
ஜம்பாய் ஜம்பாய் போகிறதுனா இருக்கிற பத்து நிமிஷத்தில்
ஒரு நிமிஷம்
சரி,
என்ன
சொல்லிடுறேன் மேடம்.
இல்ல இல்ல சார், நான் கேக்குற கேள்விக்கு நீங்க பதில் சொன்னாலே போதுமே.
பேசணுமோ அதான் பேச முடியும். நான் ஒரு ஒரு கேள்வி இல்லை இல்லை that's not that's not fair.
இல்ல இல்ல, நீங்க என்ன பண்றீங்கன்னா டைரக்டா ஆன்சர் பண்ணாம கேள்விக்கு அடுத்த அடுத்த கேள்விக்கு மாத்திட்டு போறீங்க.
உங்களோட டெலிவிஷன் இது, நீங்கள் செய்தி தொடர்பாளர், நீங்கள் டேக் ஒரு ஓன் டைம் தான். அது ஒன் டு ஒன் நீங்கள் பேசணும். டிபேட்டில் பத்து நிமிஷம் தான் கேப் இருக்குது.
ம், சரி, சரிங்க சார்.
பத்து நிமிஷத்தில் என்ன டெலிவரி பண்ண முடியுமோ அதுதானே பண்ண முடியுது.